Coimbatore எட்டிமடையில இருக்கக்கூடிய அமிர்த விஸ்வ வித்யாபீடத்துல 12th படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இன்ஜினியரிங் ஜாயின் பண்றது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமா இப்ப நம்ம சேனல்ல ஜேஇ பத்தி, அதுக்கப்புறம் VIT, SRM இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாமை பத்தி எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு 12th படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை அடுத்து 12th complete பண்ணிட்டு ஹையர் எஜுகேஷன் போறதுக்கு டாப் மோஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிறத ஷேர் பண்றோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய WhatsApp Group link வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறந்துடாம ஜாயின் பண்ணிக்கங்க. எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், இந்த அமிர்த விஸ்வ வித்யாபீடத்துல எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போறதுக்கு எதுவும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஆமா, அதை பத்தி தான் பேச வந்திருக்கோம். இங்க ஏன் நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும். இன்னைக்கு இந்திய லெவல்ல வெளியாக இருக்கக்கூடிய NIRF ரேங்கிங்ல நம்ம தமிழ்நாட்டில் IIT மெட்ராஸுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டீம்டு யூனிவர்சிட்டினா இந்த அமிர்த விஸ்வ வித்யாபீடம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நிகர்நிலை பல்கலைக்கழகம், டீம்டு டு பி யூனிவர்சிட்டியா இருக்கு. ஸோ இங்க எவ்வளோ சார் ஃபீஸ் எல்லாம் வரும்? இப்போ நம்ம இன்ஜினியரிங் வந்து CSC, IT, AIDS, AML, cyber security இந்த மாதிரிலாம் எடுக்க போறோம்னா எவ்வளோ ஃபீஸ் வரும், எத்தனை கேம்பஸ் இருக்கு? கோயம்புத்தூர்ல தான் இதனுடைய மெயின் கேம்பஸ் இருக்கு. இது இல்லாம மொத்தமா 8 கேம்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வச்சிருக்காங்க. இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் மெயின் கேம்பஸ். அது இல்லாம அமராவதி, அமிர்தபுரி, பெங்களூரு, சென்னை, ஃபரிதாபாத்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோயில், ஹரித்வார், இந்த மாதிரி கிட்டத்தட்ட 8 கேம்பஸ், 19 ப்ரோக்ராம்ஸ். அதாவது CSC, IT, AIDS, AML, cyber security, EC, mechanical engineering, civil engineering, இந்த மாதிரி ஏகப்பட்ட கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்றாங்க. சரி, ஓகே சார், இதுக்குள்ள எப்படி போறது? அதுக்கு என்னன்னா நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். ரொம்ப முக்கியமா இந்த பல்கலைக்கழகத்துல, இந்த அமிர்த பல்கலைக்கழகத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜேஇ மார்க்கையும் இங்க கன்சிடர் பண்ணி அட்மிஷன் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க AEEEன்னு, அந்த மார்க்கையும் எடுத்துக்கிறாங்க, ஜேஇ மார்க்கையும் எடுத்துக்கிறாங்க, ரெண்டையும் வச்சு உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படி இந்த எக்ஸாம் நடக்க போகுது, ரெண்டு ஃபேஸா வைக்கிறாங்க AEEEங்கிற ஒரு எக்ஸாமை. அதை பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். என்னென்ன சிலபஸ்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஏற்கனவே போர்டு எக்ஸாமுக்கு பயங்கரமா 12th பசங்க படிச்சிட்டு இருக்கீங்க, அது ஒரு பக்கம். இப்ப இதுலலாம் எப்படி சார் கான்சென்ட்ரேஷன் பண்றதுங்கிற ஒரு குழப்பங்களும் இருக்கும். நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். இதுல இப்ப பார்க்க போனீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து AEEEன்னு போட்டீங்கன்னா இந்த வெப்சைட்டை நீங்க பார்த்துடலாம். ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் வரைக்கும் தான் இதுக்கு நீங்க அப்ளை பண்ண முடியும். ஃபேஸ் 1க்கு ஃபேஸ் 1 அட்டன் பண்ணலாம், ஃபேஸ் 2 அட்டன் பண்ணலாம். சார் இதுக்கு அப்ளை பண்றதுக்கு எவ்வளவு சார் ஃபீஸ் வரும்னா ஒரு 1300 ரூபா வரும். ஸோ 1300 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வரும். நீங்க அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல இந்த வெப்சைட்ல தான் அப்ளை பண்ணணும். அதே போல இதுக்கு வந்து நீங்க ஸ்லாட் புக் பண்ற மாதிரி இருக்கும். ஜனவரி 10ஆம் தேதியிலேருந்து நீங்க எக்ஸாம் எழுத போற ஸ்லாட், அதாவது நீங்க டைரக்டா போய் ஒரு சென்டர்ல தான் எழுத போறீங்க. தமிழ்நாட்டுல ஒரு சென்டர் போட்டிருப்பாங்க. எப்படி ஜேஇ, VIT எல்லாம் டைரக்டா போய் சென்டர்ல எழுதுறீங்களோ அது போலதான். ஸோ இது எக்ஸாம் வந்து கரெக்டா ஜனவரி 29ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும் நடக்குது.
உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்லாட்ல உங்களுக்கு எந்த ஸ்லாட்ல போட்டிருக்காங்களோ அப்போ போய் நீங்க எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. சார் ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லுங்க சார். இப்போ சிஎஸ்சிக்கு எவ்வளோ ஃபீஸ் வரும், ஐடிக்கு எவ்வளோ வரும்? இங்கே கொஞ்சம் ஃபீஸ் கொஞ்சம் வெரி வெரி ஹையாக இருக்கும். ஸ்காலர்ஷிப்புமே கொடுக்குறாங்க, அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிய வேண்டியது இந்த எக்ஸாம் பேட்டர்ன் எவ்வளோ எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்கப்படும்னா, அதாவது மொத்தம் உங்களுக்கு ஒரு 2.5 மணி நேரம் 150 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் நடக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எம்சிக்யூல தான் கொஸ்டின்ஸ் இருக்கும், நீங்க ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். மேக்ஸுக்கு 40 கொஸ்டின், பிசிக்ஸுக்கு 25 கொஸ்டின், கெமிஸ்ட்ரிக்கு 20 கொஸ்டின், அதுக்கப்புறம் ஆப்டிடியூட் வந்து ஒரு 10 கொஸ்டின், அதுக்கப்புறம் இங்கிலீஷ்ல ஒரு 5 கொஸ்டின், மொத்தம் 100 கொஸ்டின். கரெக்டான ஆன்சருக்கு 3 மார்க். நீங்க தப்பா பண்ணீங்கன்னா -1 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸ் பண்ணப்படும். ஸோ இதை வச்சு தான் இந்த AEEE mark எடுத்துக்கிடுவாங்க, ஜேஇ மார்க்கையும் எடுத்துக்கிடுவாங்க. ஜேஇ மார்க் ஒரு 30%-உம் உங்களுடைய AEEE mark ரெண்டையுமே கம்பேர் பண்ணி உங்களுக்கு ஒரு ரேங்க் கொடுப்பாங்க. அந்த ரேங்கை வச்சு உங்களுக்கு என்ன கொடுப்பாங்க, ரேங்கை வச்சு சிசாப்புங்கிற ஒரு கவுன்சிலிங். நீங்க நல்ல ரேங்க் வாங்கிட்டீங்கன்னா தாராளமா இந்த அமிர்த விஸ்வ வித்யாபீடத்துக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த கான்செப்டை பார்த்தாச்சு. இதுதான் எக்ஸாம் பேட்டர்னு பார்த்துக்குங்க. நீங்க நம்ம WhatsApp Group ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா தாராளமா உங்களுக்கு எல்லாமே வந்துடும், சிலபஸ் எல்லாமே வந்துடும். இப்போ என்ன மெயினான மேட்ரு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மார்க் டெஸ்ட்லாம் வைக்கிறாங்க. இப்போ எப்படியெல்லாம் நீங்க எழுத போறீங்கிற மார்க் டெஸ்ட் நீங்க இதுக்கு அப்ளை பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வீக்லி வீக்லி மார்க் டெஸ்ட் வைக்கப்படுது. அதுல கூட நீங்க போய் அட்டன் பண்ணலாம். மார்க் டெஸ்ட் கூட நீங்க எழுதிக்கலாம். இங்க பாருங்க, அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு உள்ள போயிடும். மார்க் டெஸ்ட் கூட நீங்க எழுதி பார்க்கலாம். சரி, ஓகே, இப்போ நம்ம மெயினான கான்செப்டுக்கு வந்துருவோம். சரி சார், இப்போ இதுல வந்து இந்த காலேஜ் பத்தி நம்ம உள்ள போறோம், கண்டிப்பா நமக்கு வந்து நல்லா படிக்க முடியுமா? தாராளமா படிக்கலாம். ஏன்னா இது வந்து இந்தியாலேயே குறிப்பா 17வது இடத்துல இந்திய லெவல்ல இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல 2வது இடத்துல இருக்கு. நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் இங்க கொடுத்துருக்கதாக தகவல்லாம் இருக்கு. இங்க வேற வழியில நீங்க எங்கேயுமே அட்மிஷன் வாங்க முடியாது. போய் நீங்க ஒரு வேற யார்ட்டையாவது சொல்லியோ லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்தோ வாங்க முடியாதுன்னு போட்டிருக்காங்க. அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அது மாதிரி இதெல்லாம் இருக்குங்க. ஸோ எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த எலிஜிபிலிட்டி தான் ரொம்ப முக்கியம். ஜூலை 1ஆம் தேதி, அதுக்கப்புறம் 2005க்கு அப்புறம் நீங்க பிறந்திருக்கணும். அந்த டேட்டு இல்லாட்டி அதுக்கப்புறம் நீங்க பிறந்திருக்கணும்னு சொல்றாங்க. அதே போல உங்களுடைய பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்ல 60% வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா பார்க்கையில உங்களுடைய 12th mark, 10th mark 60%க்கு மேல டோட்டலா இருக்கணும். உங்களோட பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்லாம் 50-50% வந்து நீங்க கூடுதலா எடுத்துருக்கணும். இப்போ 100 மார்க்குக்கு 50க்கு மேல எடுத்துருக்கணும். அப்பதான் உங்களுக்கு வந்து அட்மிஷன் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து 12thல உங்க 12th மார்க்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் அவங்க மொத்தமா வேற எதுவும் பெருசா நமக்கு கொடுக்கல. இந்த கேம்பஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அட்மிஷன் வந்து ஜேஇ மார்க்கு, அதுக்கப்புறம் AEEE இவங்க வைக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மார்க் ரெண்டையுமே வச்சு கடைசி சிசாப்னு ஒரு கவுன்சிலிங் வைக்கிறாங்க. அதுல இருந்து 70% வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து AEEE மார்க்கை வச்சும் ஜேஇ வச்சு ஒரு 30% சீட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அலோகேட் பண்றாங்க. இங்க OCI, PIO இந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்து ஃபாரின்ல இருந்து வராங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்புகள் கொடுக்கப்படுது.
வெளிநாடுகள்லேருந்து வந்து இங்கே படிக்க வருவாங்க. அவங்களுக்கு என்ஆர்ஐ, நம்ம வெளிநாடுகள்லேருந்துனா குறிப்பா நம்ம இந்தியன் சிட்டிசன்ஸ் வந்து வெளியில இருப்பாங்க, அவங்க கூட வந்து இங்க படிக்க முடியும். அதுக்கும் தனியா வந்து ஒரு வெப்சைட் இருக்கு, ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அதுக்கு பண்ணிக்கிறவங்க. ஓகே, இங்க ஹையஸ்ட் பேக்கேஜ் சேலரியை பொறுத்த வரைக்கும் 80.4 லட்சமா இருக்குது. ஹையஸ்ட் பேக்கேஜே வந்து பார்த்தீங்கன்னா 80.4 லட்சமா இருக்குது பெர் ஆனம் ஒரு வருஷத்துக்கு பிடெக் கோர்ஸுக்கு. அது இல்லாம ஆவரேஜ் பேக்கேஜை பொறுத்த வரைக்கும் 9.9 லட்சமா இருக்குன்னு வச்சுங்களேன். ஆவரேஜா பார்க்கும்போது ஹையஸ்ட் பேக்கேஜ் 80.4 லட்சம் கூட தான் ரொம்ப. இதெல்லாம் உண்மையா போட்டிருக்காங்களா? அவங்க வெப்சைட்ல தான் போட்டிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 80 லட்சம் சம்பாரிச்சா என்ன ஆகலாம், யோசிச்சு கூட பார்க்க முடியல, அப்படி இருக்கு. ஸோ உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்ல வந்து 75% வந்து ஃபீஸ் வாரியர் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் பிளேஸ்டு வந்து 92% ஸ்டூடெண்ட்ஸ் பிளேஸ் ஆயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க வெப்சைட்ல போட்டிருக்காங்க. ஸோ மாணவர்கள்ட்ட நம்ம நேரடியாக வந்து இன்ஸ்டாகிராம் இருக்கு, இன்னைக்கு எல்லாமே இருக்குது, நேரடியாக நம்ம வந்து பேசி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். இதெல்லாம் வந்து அவங்களுடைய காலேஜோட அலுமினிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோலயே போட்டிருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ நம்ம நிறைய விஷயங்களை இதில் பார்த்துட்டேங்க. இப்போ மெயினா இதுக்கு வந்து இந்த புக்லெட் இருக்கு. இந்த புக்லெட்டை வந்து நான் உங்களுக்கு பிடிஎஃபா டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், நம்ம வாட்ஸ்அப் குரூப்லையும் போடுறேன். இதுல இருந்து நீங்க கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்க முடியும். ஸோ என்னன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க டீட்டெயில்டா எல்லா இன்ஃபர்மேஷனுமே போட்டிருப்பாங்க. நீங்க இதுல பாக்குறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இந்த புக்லெட்டை நல்லா பாருங்க. 70% வந்து AEEE மார்க்கை வச்சு அட்மிஷன் கொடுக்கறதாக சொல்லியிருக்காங்க. JEE mark வச்சு 30% அட்மிஷன். ஓகே, இப்போ வந்து ரெண்டு பேஸா நடக்க போகுதுல. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேஸ் வந்து இப்போ ஜனவரி 30ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. ரெண்டாவது பேஸ் ஏப்ரல் 25ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. ஸ்லாட் வந்து காலையில ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான், காலைல 9:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். ஸ்லாட் 2 வந்து மதியானம் 2 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும். இதுல எந்த ஸ்லாட் வேணாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான இது. நீங்க ஒரு ஃபேஸுக்கு அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டாவது ஃபேஸ் அட்டன் பண்ணல வெறும் 600 ரூபா தான் பே பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, இவ்வளவுதான் இதுல இன்ஃபர்மேஷன். இப்போ நம்ம ஃபீஸுக்கு வந்துடலாம். கடைசி கட்டமா ஃபீஸ் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபீஸ் இல்லாம எங்க போனாலும் ஃபீஸ் வெரி ஹை தான். எஸ்ஆர்எம்மா இருக்கட்டும், விஐடியா இருக்கட்டும், எல்லாமே இன்னைக்கு வந்து ஹை லெவல்ல ஃபீஸ் கட்டுற நிலைமை உருவாயிருக்கு. ஒரு வருஷத்துக்கே 4 லட்சம் 5 லட்சம் கட்டுற மாதிரி ஒரு நிலைமைகள்லாம் உருவாயிட்டு இருக்கு. இந்த அமிர்தாவை பொறுத்த வரைக்கும் நீங்க கண் கூட பாக்குறீங்க. இங்க ஸ்லாப்ல உங்களுக்கு வந்து சீட்டு கொடுப்பாங்க. First slab, second slab, third slab, அப்புறம் வந்து ஃபோர்த் ஸ்லாப்னு வந்திருக்கும். அவங்க ஒரு ஒரு ஸ்லாபும் போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரு சாதாரணமா நீங்க ஸ்காலர்ஷிப்ல அவங்க நீங்க உங்களோட ரேங்கை வச்சு சீட்டு கொடுக்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லாப்லயே நீங்க போயிட்டீங்கன்னா 1.5 லட்சம் வரும் உங்களுக்கு ஃபீஸ். 1.5 லட்சம் தான் ஃபீஸு. செகண்ட் ஸ்லாப்ல போனீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் 3 லட்சம் வந்துருது ரெண்டு ஸ்லாப்ல. ரெண்டாவது ஸ்லாப்ல போனீங்கன்னா. தேர்டு ஸ்லாப்ல போனீங்கன்னா 4 லட்சம் ரூபாய் ஃபீஸ் வருது.
அதே ஃபோர்த் ஸ்லாப்ல போனீங்கன்னா 6 லட்சத்துக்கிட்ட ஃபீஸ் வந்துடுது. ஒரு கடுமையான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வாங்கப்படுது அப்படிங்கிறது அவங்களுடைய இது. இப்போ இது ஒரு வருஷத்துக்கு, இது காலேஜ் ஃபீஸ் மட்டும். ஹாஸ்டல் ஃபீஸ் இதுக்கு தனியா 2 லட்சம் நீங்க அதுக்கு வேற தனியா பே பண்ணணும். இது ஹாஸ்டல் ஃபீஸ் கிடையாது. ஸோ அதனால இது வந்து போன வருஷத்தோட டேட்டா நம்ம வச்சிருந்தோம் உங்களுக்காக காமிக்கிறதுக்காக. ஸோ இதுக்கு போக உங்களுக்கு வந்து டெஃபினட்டா இந்த ஃபீஸ் உங்களால பே பண்ண முடியுதுன்னா தாராளமா நீங்க முதல் எக்ஸாமை கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இந்த ஃபீஸ் எல்லாம் பே பண்ணி நீங்க போற மாதிரி இருக்கும். ஸோ இது இந்த பிடிஎஃப் உங்களுக்கு குரூப்ல அனுப்புறேன், பாத்துங்க. ஓகே, வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ அதனால ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ரொம்பவே ஹெவியா இருக்கு, இதை நீங்க பாத்துக்கலாம். இதுல வந்து ஒரே ஒரு ப்ராப்ளம் இருக்கு இந்த காலேஜ்ல. என்னன்னா, நீங்க ஒரு ஸ்லாப்ல உள்ள போயிட்டீங்கன்னா அவங்க ஒரு சில சிஜிபி வந்து அந்த நீங்க காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கையில அங்க வந்து சிஜிபின்னு நீங்க மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கும். அதை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணலன்னா உங்களுக்கு அந்த ஸ்லாப்ல இருந்து குறைச்சிருவாங்க. இப்ப அதுதான் போட்டிருக்காங்க. நீங்க 8.0 அந்த சிஜிபிலே கண்டினியூ பண்ணாதான் ஃபர்ஸ்ட் ஸ்லாப் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். இல்லைன்னா அடுத்த இயர்ல இருந்து நீங்க வேற ஸ்லாப்ல இருந்து அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு ஃபீஸ் வெரி ஆகிட்டே இருக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் 7.5 சிஜிபி மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் காலேஜ்ல உள்ளது, உங்களுக்கெல்லாம் புரியுமா என்னன்னு தெரியல. ஸோ ஸ்லாப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நீங்க 7.5 கண்டினியூ பண்ணலன்னா 7.5ல கண்டினியூ பண்ணலன்னா ஸ்லாப் 2ல இருந்து அடுத்த ஸ்லாபுக்கு போயிடும்னு சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு. நீங்க ஒழுங்கா கண்டினியூ பண்ணணும். அதனால இந்த இதுல எதுல உங்களுக்கு கிடைக்குதோ அதுல இருந்து நீங்க போய் அங்க ஒழுங்கா படிக்கணும். ஒழுங்கா சிஜிபி எல்லாம் மெயின்டைன் பண்ணலன்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். ஓகே, இப்போ எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அமிர்த விஸ்வ வித்யாபீடத்துல நீங்க படிக்கணும்னா இதுக்கு அப்ளை பண்ணியே ஆகணும். மறந்துடாம அப்ளை பண்ணுங்க. விருப்பம் இருப்பவர்கள் அப்ளை பண்ணுங்க. இந்த ஃபீஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்க குடும்ப சூழ்நிலைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ மாணவர்கள் CBSE board, ICICI இந்த மாதிரி பெரிய பெரிய போர்டுல படிக்கிறவங்களா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் சாதாரணமாக கவர்மெண்ட் ஸ்கூலு, மெட்ரிக் ஸ்கூல்ல படிக்கிறவங்களா இருக்கட்டும், எங்க படித்தாலும் இந்த பணம் உங்களுக்கு பே பண்ண முடியுதுன்னா தாராளமா அப்ளை பண்ணுங்க. இதை குறித்து வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் எல்லாமே இருந்ததுன்னா நம்ம WhatsApp Group ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இதே போல தகவல்கள் வேற ஏதாவது உங்களுக்கு அப்டேட் வேணும்னாலும் கமெண்ட்ல போடுங்க. நான் அடுத்து வேற ஏதாவது பத்தி பேசணும், உங்களுக்கு என்ன ஸ்டூடெண்ட்ஸை பத்தி என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுங்கிறதையும் கமெண்ட்ல போடுங்க, நான் ஆன்சர் பண்றேன். Thank you, bye.